பிரதமர் மோடியின் வருகையையொட்டி திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் 4 ஹெலிகாப்டர்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் கலைவேந்தன் வழங்க கேட்கலாம். கலைவேந்தன், வணக்கம். பிரதமர் வருகையை முன்னிட்டு அங்கு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் சுற்றுப்பயணமாக இன்று தமிழகம் வருகிறார். தூத்துக்குடியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பிரதமர் இன்று இரவு 10:30 மணி அளவில் திருச்சி விமான நிலையம் வந்தடைகிறார். திருச்சி விமான நிலையத்திற்கு வரும் பிரதமர் இரவு திருச்சி மேரியட் ஹோட்டலில் தங்கி ஓய்வெடுக்கிறார். நாளை காலை, அதாவது 27ஆம் தேதி மீண்டும் திருச்சி விமான நிலையம் சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்டு கங்கை கொண்ட சோழபுரம் சென்று அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். முன்னதாக தான் தங்கியுள்ள ஓட்டலிலிருந்து புறப்படும் போது திருச்சி சுப்பிரமணியம் பகுதியில் ரோடு ஷோ நடத்த உள்ளதாக பாஜக தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் மோடியின் வருகையை முன்னிட்டு திருச்சியில் 1500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு பணிகளுக்காக திருச்சி வந்துள்ள பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு குழு அதிகாரிகள் திருச்சி விமான நிலையம், பிரதமர் தங்கும் மேரியட் ஹோட்டல் ஆகியவற்றை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ள திருச்சி விமான நிலையத்தில் வாகனங்கள், பயணிகள் தீவிர பரிசோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். பிரதமர் வந்து செல்லும் பகுதியில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திருச்சி மாநகரம் மற்றும் விமான நிலைய பகுதிகளில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் வருகைக்காக 4 ராணுவ விமானங்கள் திருச்சி ராணுவ ஹெலிகாப்டர்கள் திருச்சி விமான நிலையத்தில் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளது. திருச்சி புதுக்கோட்டை சாலையில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு இருபுறமும் தடுப்பு கட்டைகள் போடப்பட்டுள்ளது. திருச்சி வரும் பிரதமர் மோடியை வரவேற்கும் விதமாக திருச்சி மாநகரெங்கும் வரவேற்பு பதாகைகள், பாஜக கொடிகள் மற்றும் கூட்டணி கட்சி கொடிகள் கட்டப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி கலைவேந்தன்.